Hi friends, welcome to Kolkata Tamizhachi. நாங்கள் chattisgarh வந்து ரெண்டாவது நாள். இன்றைக்கி என்னோடய பர்த்டே ஏப்ரல் 3. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கோயிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே எப்படி இருக்குது என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் மெயின் ரோட்டுக்கு வந்திருக்கோம். பிலாஸ்பூர் சிட்டியில் தான் நாங்கள் இருக்கோம். அதோட மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கோம். எவ்வளோ பெரிய கோயில் தெரியுது பாருங்கள். கோபுரம் ஒயிட் கலரில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்டும் பாப்பாவும் முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா கடைகள்லையுமே வந்து நேம் போர்டு வந்து ஹிந்தியில் தான் இருக்குது. சத்தீஸ்கரி லாங்குவேஜில் எதுவுமே இல்லை. நான் நோட் பண்ண வரைக்கும் அது மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ கோயில்கிட்ட வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸ்ரீராமரோட ஃபோட்டோ, அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி கடவுளோட உருவங்கள் வந்து பண்ணியிருந்தாங்க செவுத்துல. இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போன உடனே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய கோபுரம் அழகாக இருக்குது. சிலது வந்து ஒயிட் கலரில் இருக்குது, சில கோயில் வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், பிள்ளையாருக்கு முன்னாடி எலி இருக்குது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, நான் இங்கே தான் பார்த்துருக்கேன். பிள்ளையார் வச்சுருக்காங்க பாருங்கள், ஆரஞ்சு கலரில் இருக்குது சிலை. அப்புறம் சாய்பாபா சிலை வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது ஏதோ ஒரு அம்மன் சிலை மாதிரி இருந்துச்சு, எனக்கு கரெக்டாக தெரியல. அதுக்கப்புறம் இது வந்து உள்ளே போனால் ஒரு பெரிய கோயில் இருக்குது. இது மேலே ஏறி போயும் கோயில் பார்க்கலாம். இந்த டைமில் வந்து பூஜை நடந்துட்டு இருந்ததால் அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்காம், அதையும் வழிபடுவாங்க. அதெல்லாம் மேலே ஏறி போகணும். இப்போ பூஜை நடக்கிற டைமில் எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு. நான் இன்னொரு ஒரு தடவை வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஸ்ரீராமர், சீதை அவங்களோட சிலைலாம் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கிட்டேயே தான் இருக்குது. ஒரு 4-5 வீடு தள்ளி நடந்து வந்தோன்னா இவ்வளோ பெரிய கோயில் இருக்குது. நம்ம வந்து வீட்டுக்குள்ளே ஆமை வந்தால் வந்து விளங்காது அப்படின்னு சொல்லுவோம். பட் கோயிலுக்குள்ளே தனியாக இந்த மாதிரி குளம் மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து ஆமை வளர்க்குறாங்க. எவ்வளோ ஆமை இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஆமை இருக்குது. பட் ஒரு ஆமை தான் வந்து வெளியில் தெரியுது, கேமராவில் தெரியுது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வந்துகிட்டே தான் இருக்குது கண்டினியூஸாக. அது என்ன சொல்கிறது, சில சமயம் வெளியில் வருது, சில சமயம் உள்ளே போயிடுது. எவ்வளோ பெரிய ஆமை நீந்திகிட்ருக்கு பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு தான் நான் இதெல்லாம் வீடியோ எடுத்தேன். நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து நவகிரக சிலைகள் இருக்குது. நான் கொல்கத்தாவில் பார்த்த வரைக்கும் நம்ம ஊர் கோயில்கள் மாதிரி இந்த மாதிரியான சிலைகள்லாம் அதிகம் பார்த்ததில்ல. பட் இங்கே வரும்போது அது மாதிரி நவகிரக சிலைகள் அதெல்லாம் வச்சு ஒரு கம்ப்ளீட் கோயில் மாதிரி இருக்குது. நம்ம ஊரில் அப்படி தானே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. இங்கே வந்து சாரதா தேவி அந்த அப்படின்னு போட்டிருந்தாங்க. மணி வச்சுருக்காங்க, அடிச்சிருவோம்.
என்னால் ஓரளவுக்கு ஹிந்தி படிக்க முடியும், அதை வச்சு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அங்கே நேம் எழுதியிருக்காங்க இல்லையா, சாரதா தேவி. இங்கே வந்து ஸ்ரீ சித்தலாய் நம அப்படின்னு எழுதியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு சாமிக்கு பின்னாடியும் சாமியோட நேம் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்ததான் வந்து இங்கே ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. ஒரு கோயிலுக்குள்ளே எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க. இது வழியாக மேலே ஏறி போயும் பார்க்கலாம். மேலேயும் கோயில் இருக்குது. இப்போ நம்ம போயிட்டு ஆஞ்சநேயரை பார்க்கலாம். ஏன்னா இந்த டைம் மேலெல்லாம் அனுமதி இல்லை, க்ளோஸில் இருக்குது. பூஜை நடந்துகிட்ருக்கிறதால லைட்டெல்லாம் நிறுத்திட்டு தான் இங்கே பூஜை பண்ணுவாங்க. இப்போ ஆஞ்சநேயரை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை சுற்றி வந்து ஆஞ்சநேயர் பற்றின விஷயங்கள் வந்து சிலை மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே சீதாதேவி கிட்ட மோதிரம் எடுத்துகிட்டு போய் கொடுப்பார் இல்லையா அசோகவனத்தில், அதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே ஆஞ்சநேயரை பற்றின என்னென்ன கதைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து அப்படியே சிலைகளாக வடிச்சிருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. பார்க்கலாம் பாருங்கள் எவ்வளோ அழகழகான சிலைகள் இருக்குன்னு. இங்கே வந்து ஆஞ்சநேயர் வந்து நெஞ்சை பொளந்து காட்டுறதெல்லாம் கூட நான் பார்த்தேன். அடுத்து அதுதான் வரப்போகுது, இருங்க பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீராமர் மாதிரி தெரியுது. இங்கே பாருங்கள், ஏதோ அரக்கி வாய்க்குள்ள ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. கோயிலுக்கு போனாலே ரொம்ப ப்ளசண்ட்டாக பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு கோயில். கம்ப்ளீட்டாக எல்லா சாமியும் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நெஞ்சை பொளந்து ராமரையும் சீத்தையும் காட்டுறது இது மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சிலைகள் பார்க்கும்போது பிடிச்சிருக்கா? கோயில் எப்படி இருக்குது? உங்கள் மனசில் என்ன தோணுதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க கோயில். இந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது தெரியல, பெரிய காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. கொடிமரம்லாம் கூட ரொம்ப குட்டியாக தான் இருக்குங்க, ஹைட்லாம் ரொம்ப இல்லை. நாங்கள் எல்லோரும் கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே இருந்துட்டு மனசே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.